கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உங்கள் வாழ்க்கையிலே பல விருப்பங்கள் இருக்கும், அப்படித்தானே? எல்லாருக்கும் இருதயத்தில் விருப்பங்கள் உண்டு. மனிதர்களாய் பிறந்தால் மனதிலே விருப்பங்கள் இருப்பது இயல்புதானே. சில வேளைகளில் சின்ன சின்ன விருப்பங்கள் எல்லாம் மனதிலே இருக்கும். எனக்கு பல வேளைகளில் என்ன விருப்பம் தெரியுமா? ஆண்டவரே, நான் ஒரு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு வாரம் வீட்டில் தங்கி இருந்து பிள்ளைகளை, கணவனை, வீட்டுக்கடுத்த காரியங்களை, வேலைகளை எல்லாம் பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று நான் விரும்பின நேரங்களெல்லாம் உண்டு. ஏன் தெரியுமா? வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் ஒரு மாதத்தின் முழு நாட்களும் ஒரு வருஷமும் எல்லாம் ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு நாள் வீட்டிலே தனித்திருந்தால் என்ன இந்த நாள் இவ்வளவு இன்பமாக இருக்கிறது என்று நான் நினைப்பது வழக்கம். ஏனெனில் ஊழியத்தின் பழுக்கள் நீங்கி அந்த ஒரு நாள் ஒரு இளைப்பாறுதலின் நாளாயிருக்கும். அப்படிப்பட்ட சில நாட்களுக்காக நான் வாஞ்சிப்பது, விரும்புவது வழக்கம். கேட்பதற்கு வேடிக்கையாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கூட பல விருப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு இது விருப்பம், என் பிள்ளை இப்படி படிக்க வேண்டும் என்ற விருப்பம், என் கணவர் இப்படி மாற வேண்டும் என்ற விருப்பம், எத்தனையோ விருப்பங்கள் இருக்கிறது. வெறும் விருப்பங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விரும்புவதை கொண்டு வராது. விருப்பத்தோடு கூட விசுவாசமும் இருக்க வேண்டும். என்ன விசுவாசம்? நான் இப்படி ஆண்டவருக்கு பயன்பட விரும்புகிறேன், கர்த்தர் என்னை பயன்படுத்துவார் என்று நம்புகிறேன், என் பிள்ளை தேவனுக்காய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன், என் பிள்ளையை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார் என்று நம்புகிறேன். விருப்பங்களோடு கூட விசுவாசம் இணைந்து செல்லும் பொழுது விருப்பங்களும் நிறைவேறும், விசுவாசத்தையும் தேவன் கனம் பண்ணுவார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28வது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த கானானிய ஸ்திரீக்கு ஒரு பெரிய விருப்பம் இருந்தது. என்ன விருப்பம் தெரியுமா? தன் மகள் சுகமாக வேண்டும் என்று. அந்த விருப்பத்திற்காக அவள் தன்னை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறாள். என்ன சொல்லுகிறாள்? மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே ஆண்டவரே, என் மகளுக்கு உம்முடைய இரக்கத்தின் அந்த கடைசி பகுதியை நீர் கொடுத்தால் கூட பரவாயில்லை. நான் ஒரு கானானிய பெண், நான் ஒரு யூத ஸ்திரீ அல்ல. உம்முடைய நன்மைகளுக்கும் உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் நான் தகுதி உள்ளவளே அல்ல. ஆனால் மேசையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே, அதை போல நான் உம்முடைய கிருபையின் கடைசி ஒரு சிறு பகுதியை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று விரும்பினாளே, அந்த விருப்பத்தோடு கூட விசுவாசத்தையும் கூட்டிக் கொண்டு ஆண்டவரிடத்தில் விடாப்பிடியாய் ஜெபம் செய்கிறாள்.
சீஷர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். அவள் போகவே இல்லை. என் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், அவர் என் மகளுக்கு கட்டாயம் சுகம் தருவார் என்று ஒரு அளவுக்கு அதிகமான விசுவாசம் அவள் இருதயத்தில் இருந்தது. அந்த கடைசி இரக்கத்தை கேட்க வேண்டும் என்ற விருப்பமும் அவள் இருதயத்தில் இருந்தது. அவள் விருப்பத்திற்கு ஆண்டவர் சொன்ன பதில், உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை விசுவாசிக்கிறீர்களா? சகோதரி, பல நேரங்களில் உன்னால் ஆண்டவரை விசுவாசிக்கவே முடியவில்லை. மகளே, மகனே, உன் இருதயத்தில் ஆண்டவர் மேல் விசுவாசம் வருவதே இல்லை. இன்றைக்கு இந்த கானானிய ஸ்திரீயைப் போல நீ ஒரு நன்மையை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள தகுதியே இல்லாத பாத்திரமாய் இருந்தாலும் மேசையிலிருந்து விழுமே துணிக்கைகள், அந்த துணிக்கையை போன்ற ஒரு சிறு கிருபை உனக்கு கிடைத்தாலும் உன் வாழ்க்கையில் நீ விரும்புவது உனக்கு நடக்கும். நீ மேசையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை சாப்பிடுகிற நாய்க்குட்டி அல்ல, மேசையில் பந்தியில் உன்னை தகப்பனோடு அமர்ந்திருந்து சாப்பிடுகிற போஜனம் பண்ணுகிற மகன் மகள், அந்த உரிமையோடு கூட உன் தகப்பனிடத்தில் எதை விரும்பி கேட்டாலும் அவர் நிச்சயமாய் தருவார். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிற இந்த நாளில் நீங்கள் விரும்புகிற ரெண்டு காரியத்தை கர்த்தரிடத்தில் கேளுங்க. அப்பா, இது எனக்கு விருப்பம், அப்பா நான் இதை கேட்கிறேன், எனக்கு இது வேண்டும். விருப்பம் என்பது அவசியமான ஒன்றின் மேல் இருக்கும் பொழுது அது அதிசீக்கிரமாய் நிறைவேற வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். உங்களுக்கு சீக்கிரத்தில் நடக்க வேண்டிய ரெண்டு காரியங்களை இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோடு கேளுங்கள். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். ஜீவனுள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது, உன் விசுவாசம் பெரிது என்று அந்த கானானிய ஸ்திரீயை பாராட்டி அவள் மகளுக்கு நீர் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உங்கள் பிள்ளைகள் கூட எத்தனையோ காரியங்களை விரும்புகிறார்கள், ஏங்குகிறார்கள், வாஞ்சிக்கிறார்கள், எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் விருப்பத்தின்படி அவர்களுக்கு செய்யுங்கப்பா. உங்கள் இரக்கத்தின் கடைசி பகுதியை அல்ல, உங்கள் முதலாவது பகுதியின் இரக்கத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். வாஞ்சித்து விரும்பி கேட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் அவர்களுக்கு வர்ஷிக்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, யார் உங்களை தடுத்தாலும் யார் உங்களை நிறுத்தினாலும் இயேசுவண்டை நெருங்கி வந்து உங்கள் விருப்பத்தை அவரிடத்தில் சொல்லும் பொழுது விருப்பத்தையும் நிறைவேற்றுவார், விசுவாசத்தையும் கனம் பண்ணுவார். நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. இந்த நினைவோடு கூட இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.